Hi friends, welcome back to Malli promo. Malli ப்ரோமோவில் என்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாருமே எதிர்பார்க்காத விதத்தில் நம்ம மல்லியை எப்படியாவது போலீஸில் மாட்டி விடணும்னு பிளான் பண்ணி பக்காவாக நம்ம இஷா பண்ண பிளான் எக்ஸிக்யூட் ஆகி மல்லியை போலீஸ் பிடிக்க வராங்க. வாங்க என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். தப்பே செய்யாமல் தண்டனை அனுபவிக்கிறது தான் இந்த காலத்தில் பல பேருக்கு கிடைச்ச வரப்பிரசாதமோ சாபமோ என்னமோ. இந்த உலகத்தில் அதுதான் நிலவிட்டுருக்கு. மல்லி தன்னோட வேலையை தான் பார்த்துட்டு இருந்தா. ஆனால் இன்னொரு க கணவர் மேலே, இன்னொருத்தியோட கணவன் மேலே ஆசை கொண்ட நிஷா தன்னோட அக்காவோட கணவன் கூட பார்க்காம அவர் மேலே ஆசை கொண்டு இந்த மல்லியை கொஞ்சம் கூட பிடிக்காம எப்படியாச்சும் போலீஸில் மாட்டி விடணும் அப்படின்னு பல நாளாக பிளான் போட்டுட்ருக்கா. இன்னைக்கு ஒரு வழியாக அவன் பிளானில் ஜெயிக்கவும் செய்கிறா. சுடர் வந்துட்டு பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அரை மணி நேரமாக காணும். நம்ம மல்லிகிட்ட வந்து கேட்கும்போது இந்த மாதிரி உள்ளே போனாங்க, இன்னும் என்னன்னு தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. இதையே சாக்கா வச்சு நம்ம சுடரை தப்பிக்க வச்சுட்டா, சுடருக்கு ஆபத்தை விளைவிக்க வச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை போலீஸில் பிடிச்சி கொடுக்க பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா மல்லியை கொஞ்சம் கூட பிடிக்காது. ஏன்னா விஜயா அவ விரும்புறதுனால மல்லியை கொஞ்சம் கூட பிடிக்காது. எப்படியாவது இவளை மாட்டி விட்டணும் அப்படின்னு ஒரு கெட்ட எண்ணத்தோட மாட்டி விட்டுட்டா. நல்லது ஜெயிக்கிறத விட கெட்டது தானே இங்கே காலங்காலமாக அதிக முன்னிலையில் இருக்குது. நல்லது லாஸ்ட்டாக தானே ஜெயிக்குது. அந்த மாதிரி தான் இங்கேயும் நடந்துட்டுருக்கு. போலீஸும் வந்துட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் சுடரை காணும். அதாவது ரேணுகா தேவி மாதிரி நடந்துட்டுருக்க சுடரை காணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் ரேணுகா தேவியை காணும். ரேணுகா தேவிக்கு என்னமோ ஆச்சு, அதுக்கு மல்லி தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரியும், ரேணுகா தேவிக்கு என்ன வேணா நடந்திருக்கலாம், அதுக்கு முழுக்க முழுக்க மல்லி தான் பொறுப்புன்ற மாதிரி நம்ம நிஷா கொண்டு வரா. ஏற்கனவே விஜய் மேல உள்ள ஆசையினால நம்ம ரேணுகாவே கொல்லணும், அதாவது சுடரை கொல்லணுன்ற பிளானில் இஷாவே நம்ம ரேணுகாவை, ரேணுகா உருவத்தில் இருக்க சுடரை கடத்தி வச்சுட்டு இந்த மாதிரி மல்லியை மாட்டி விடுறதுக்கு பயங்கரமாக திட்டம் தீட்டிட்டா. யாருமே எதிர்பார்க்கல. அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட்டு. நான்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். சுடரோட ஒரிஜினல் குணம் தெரிஞ்சு அவ தான் மாட்டிப்பா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் இந்த மல்லியை மாட்டி விடுறதுக்காக இஷா பண்ண காரியம் அல்டிமேட், ரொம்ப கேவலமாக இருக்குது. இருந்தாலும் அவ சில சூழ்ச்சிகள்லாம் கையாண்டு மல்லியை மாட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணா எக்ஸிக்யூட்டிவ் பண்ணிட்டா. ஒரு வழியாக போலீஸு வந்துட்டாங்க. விஜய், ரேணுகாவோட அப்பா எல்லாருமே அந்த இடத்துல இருக்காங்க. மல்லியை பார்த்து என்னம்மா ஆச்சு, ஏன் போலீஸ் வந்திருக்காங்கன்னு கேட்கறதுக்கு இஷா சும்மா இல்லாம அந்த நேரத்துல இதோ இருக்காங்களே இந்த அம்மா, இவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவங்களா என்ன பண்ணாங்க அப்படின்னு இஷாவை பார்த்து ரேணுகாவோட அப்பா விஜய் எல்லாம் கேட்கறதுக்கு, இவ கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவ, கொஞ்சம் கூட விஜய் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தகுதி இல்லாத இவ தன்னோட வாழ்க்கையை காப்பாத்திக்கணும் அப்படின்னு ஒரே காரணத்துக்காக சுடரை, அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் ரேணுகா தேவிய என்னமோ பண்ணிட்டா, அவங்கள காணும், பாத்ரூம் போனாங்கன்னு பொய் சொல்றா, ஆனா இவ்வளோ நேரம் ஆயும் என்னமோ பண்ணிட்டா, இவ தான் ஏதோ காரணம், இவ ரொம்ப மோசமானவ, கெட்டவ அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்கு கற்பனை கதைகளை அள்ளி விட்டுக்கிட்டே இருக்கா. அவளுக்கு மல்லிக்கு என்ன சொல்றதே தெரியல. நம்மளை சுத்தியே ஒரு கெட்டது சுச்சுவேஷனை கையாள முடியாத சூழ்நிலை வரும்போது என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் அவ ஒரு இடத்துல, மல்லி ஒரு இடத்துல நின்று என்ன நடக்குது, எதுக்காக இப்படிலாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி கொஷின்ல கொஷினா கேட்டுட்டு இருக்காங்க. கொஷினை வந்துட்டு அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சேம் டைம் விஜய் வந்துட்டு மல்லியை பார்த்து கேட்குறாங்க, என்னதான் மல்லி ஆச்சு, என்ன என்னென்னமோ சொல்றாங்க. அதுக்கு நம்ம மல்லி சொல்றாங்க, இல்லை சார், இல்லை இவங்க தான் எதேதோ சொல்றாங்க விஜய், நான் வந்து எதுவுமே பண்ணல, அவங்க தான் வாஷ்ரூம் போகணும் டாய்லெட் போகணும்னாங்க, அதனால நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இவங்க வந்துட்டு அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு எனக்கு தெரியாது, ஆனா என்னாச்சு அப்படின்னு தெரியாமலேயே இந்த இஷா வந்துட்டு என்னை மாட்டி விடுறதுக்கு பயங்கரமான பிளான் போட்டுட்டு இருக்கா, எனக்கு என்ன நடக்குதுன்னே புரியல, இஷா என்னதான் நடந்துச்சு அப்படின்னா உங்க அப்பா கேட்கும்போது, ஆமாப்பா இவளுக்கு கொஞ்சம் கூட நம்ம அக்கா இங்க இருக்கிறது பிடிக்கல, அதனாலதான் பயங்கரமான பிளானை போட்டு நம்ம அக்கா எப்படியாவது இந்த இடத்த விட்டு போனாதான் இவன் இந்த இடத்துக்கு வர முடியும், சந்தோஷமா ஹாப்பியா இருக்க முடியும், பணக்கார வாழ்க்கையை வாழ முடியும், பணம் காசோட ஜாலியா இருக்க முடியுன்ற ஒரே ரீசனுக்காக நம்ம அக்காவை இவ தான் ஏதோ பண்ணிட்டா, அவ ஏற்கனவே மனநல பாதிக்கப்பட்டவன் தெரிஞ்சிருந்தும் இவ இந்த மாதிரிலாம் தனியா விட்டுருக்கானா என்ன அர்த்தம், இவ நல்ல பொண்ணே கிடையாது, இவ பயங்கரமான பிளான் போறா, இனிமேல் இவ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை, கண்டிப்பா இவ இந்த வீட்டை விட்டு வெளியே போயே ஆகணும் அப்படின்னு ரொம்ப தீர்க்கமா உறுதியோட சொல்லிட்டாங்க. நம்ம மல்லிகா ஒண்ணுமே புரியல, என்னையா நடத்துது இங்க அப்படின்னு ஒரு மேல அமைதியா இருக்காங்க. கான்வர்சேஷன் ஓவரா போயிட்டு இருக்கு. இஷா சும்மா இல்லாம இல்லாதது பொல்லாத கலந்து கலந்து சொல்லிட்டே இருக்கா. நம்ம மல்லி பொறுத்து ஒரு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க பொறுக்கவே இல்லை. நிறுத்துங்க, என்ன இஷ்டத்துக்கு பேசிட்டு இருந்தீங்க, அவங்க மனநல பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்க உண்மைதான், ஆனா இப்ப அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. இருந்தாலும் அவங்க எங்க போனாங்கன்னு கேட்கும்போது அது எனக்கு தெரியாது, அவங்க பாத்ரூம் போகணும்னாங்க, நான் அழைச்சிட்டு போய் விட்டேன், வெயிட் பண்ண அவங்க இன்னும் காணோம், அது எப்படி என்னோட குத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, நிஷா கொஞ்சம் கூட பொறுக்கவே இல்லை. இல்லை இல்லை, இதெல்லாம் உன் மேல தான் தப்பு, நீ தான் ஏதோ பண்ணியிருக்க, என் அக்காவை இடத்துக்கு நீ வரணும், நீ தான் இந்த இடத்துல இருக்கணும், அவ திரும்பி வந்தால உனக்கு சந்தோஷமே இல்லை, எங்க உன்னோட பணம் காசு எல்லாம் போயிடும்ன்ற பயத்துல நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்ட, இனி என்னால கொஞ்சம் கூட பொறுத்துக்கவே முடியாது, நீ இந்த வீட்டுல இனி இருக்கக்கூடாது, கண்டிப்பா நீ போலீஸ் ஸ்டேஷன் போய் தான் ஆகணும்னு ரொம்ப தீர்க்கமா சொல்லிட்டு இருக்காங்க. இஷா என்ன இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் நிறுத்துறீங்களா? என்ன நடக்குதுன்னு எனக்கே புரியல. அவங்க பாத்ரூம் தான் போனாங்க, அங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும்? நீங்க இஷ்டத்துக்கு ஒண்ணு ஒண்ணு பேசினா அதுக்கெல்லாம் ஆளு நான் இல்லை, ப்ளீஸ் இந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு நம்ம மல்லி சொல்றாங்க. அவங்க சொல்றதெல்லாம் இருக்கட்டும், இந்த போலீஸ்க்கு நீ பதில் சொல்லு, நீ பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. போலீஸாரை பார்த்து சொல்றாங்க, நான் என்ன பண்ணேன், எதுக்காக நீங்க இப்படி இது பண்றீங்க சார், இது என்ன விதமான கம்ப்ளைண்ட் இது? ஒருத்தவங்க ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்கன்னு பெர்மிஷன் கேட்டாங்க, அது வந்துட்டு அவங்க சுதந்திரம், அதுக்கு அலோவ் பண்ண காத்துட்ருக்கேன், காணும்னா என் மேலே எப்படி குத்தமாக முடியும் அப்படின்னு நம்ம மல்லி போலீஸாரை பார்த்து கேட்க, நீங்க இவ்வளோதான் சொன்னாலும் இஷா உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி அவங்க அக்கா இடத்துக்கு நீங்க வர்றது ஆஹ் நீங்க வர்றதுக்காக பல பல செய்கைகளை செய்கிறீங்க, அது மட்டும் இல்லாம அவங்க அக்கா இடத்துக்கு கொஞ்ச நாளா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் நீங்க இருந்திருக்கீங்க, அவங்க குழந்தைய வளர்க்கறதுக்காக, எங்க திரும்ப வந்ததுனால நீ இன்னும் இந்த இடத்துல வாழ முடியாது அப்படின்ற பயத்திலையும் இவங்க இனி உங்களை வீட்டுல வச்சிருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரே குறிக்கோளோடையும் நீங்க இது பண்ணிட்டீங்க, இனிமேல் நீங்க இந்த வீட்டுல இருக்கவே கூடாது அப்படின்னு ஆஹ் முடிவு பண்ணி தான் நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இஷாவுக்கா ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியோ போலீஸ் வந்துட்டாங்க, இதுக்கு மேல இவளை அழைச்சிட்டு போயிடுவாங்க, இனி நான் தான் விஜய் மாமா கூட ஜாலியா ஹாப்பியா வாழ போறேன் அப்படின்னு கெட்ட எண்ணத்துல ஊறிக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலா காதல்ன்றது கரெக்டு, ஆனா காதல்ன்றது ரொம்ப நேர்மையாக தான் இருக்கணும். சில காதல் வந்துட்டுது ஆஹ் பூலோகத்துல வாழ்ந்துட்டு இருக்கு, காதலர்கள் இருந்தாலும் இல்லைனாலும் வாழ்ந்துட்டு இருக்கு. சில கால காதல்கள் சில வம்சத்தையே அழிக்குது. இந்த மாதிரியான மோசமான காதல், இது காதல் கூட சொல்ல முடியாது, ஆசை, ஒரு ஆண்மகன் மேல உள்ள ஆசை. இந்த அளவுக்கு இதெல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை. அவங்க இருந்தாலும் கொஞ்சம் இது பண்ணி இருந்திருக்கலாம், அவங்க தன்னோட ஃபீலிங்ஸை கட்டுப்படுத்தி இருந்திருந்தா இந்த அளவுக்கு ஆக போறது இல்லை. இது இப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி கண்டிப்பா இவங்களும் ஒரு நாள் அசிங்கப்பட்டு போகுதான் நிக்க போறாங்க. தவ தவறான காதல்களும் தவறான உறவுகளும் த சரியான நேரத்துல தண்டிக்கப்படும், வே இருட்டிலிருந்து ஒளிவுக்கு வரும் அப்படின்ற உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த வீடியோவை நீங்க மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங்காக போகணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இஷா ஆசைப்பட்டது சரிதானா இல்லை தப்பா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோ நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சா லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம விஜய்க்கு வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. ஏன்னா அவர் வந்துட்டு என்ன நடக்குதுங்க, என்னோட மனைவியை காணும், ஆனா இருக்கிற இந்த பொண்ணு மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. இந்த மாதிரியான சூழ்நிலையில என்ன பண்ணணும் அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் கூட புரியல. அவரும் யோசிக்கிறாரு. அவரால் என்ன சொல்லணும்னே தெரியல. இந்த பக்கம் சாயிரதா இந்த பக்கம் சாயிரதா, யாருக்கு பதில் சொல்றதுன்னு அவருக்கு அவரால் ஜீரணிக்கவே முடியல. என்ன நடக்குது, முதல்ல கே மனைவியை யாராவது கண்டுபிடிச்சு கொடுங்க, இங்க என்ன நடக்குது அப்படின்ற மாதிரிதான் அவங்களோட தாட்டாவே இருக்கு. அவங்க விஜய் போலீஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் இவங்க மேல உள்ள கம்ப்ளைண்ட் இருக்கட்டும், முதல்ல என் மனைவியை கண்டுபிடிங்க, அதுக்கான ஸ்டெப்பை க எடுங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இதை தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒருத்தர் காணா போன உடனே இவங்க மேலதான் சந்தேகமா இருக்குன்றதை விட அவங்கள காணா போயிருக்காங்க கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட்றது ரொம்ப முக்கியமானது. எவ்வளோ சீக்கிரம் நம்ம கம்ப்ளைண்ட் தரமோ அவ்வளோ சீக்கிரம் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் இல்லையா? சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியும். இங்க யாரையும் மாட்டி விடுன்றது நோக்கம் இல்லை, அவங்க தொலைஞ்சு போன ரேணுகான்ற உருவத்துல இருக்கவங்கள கண்டுபிடிக்கிறது தான் முக்கியம். ஆகையினால நீங்க கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி போலீஸார்கிட்ட விஜய் சொல்றாங்க. போலீஸார் இருந்தாலும் சொல்றாங்க, இருந்தாலும் சார் இவங்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை வந்துட்டு நாங்கள் மாற்ற முடியாதே சார், ப்ளீஸ் நான் மாற்ற சொல்கிறேன், அவங்கள வாபஸ் கூட வாங்க சொல்கிறேன். இப்போதைக்கு என்ன முக்கியம் அப்படின்னா என்னோட மனைவியை கண்டுபிடிங்க. ஏற்கனவே அவ இறந்து போயிருக்கான்னு நினச்சி திரும்ப உயிர்ச்சி வந்து நாங்கள் எங்கள் புண்பற்ற நெஞ்சில் கொஞ்சமாக இப்போதான் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்க, ப்ளீஸ் அவங்கள கண்டுபிடிச்சி கொடுங்க, இதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ரேணுகாவோட அப்பா கூட இஷா கிட்டையும் போ எல்லார்ட்டையும் இதை தான் சொல்கிறாங்க. ஆமாம் இஷா, இந்த பொண்ணை இப்போ இது பண்ணுறது உனக்கு சந்தேகமாக இருந்தால் வச்சுக்கோ, ஒருவேளை இஷா நீ சொல்றது சரியா இருந்தா ரேணுகா கிடைக்கல அப்படின்னா இந்த பொண்ணை அதுக்கப்புறம் வேணா விசாரிச்சு பார்ப்போம். ஏன்னா நம்புறேன் இந்த பொண்ணு மேலெல்லாம் பெருசா இது இல்லை, என்ன வேணா நடந்திருக்கலாம்ல, ஒரு குற்றம் நடந்திருக்குன்னா ஒரு பக்கம் மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்கணும், ஒரு பக்கம் மட்டும்தான் விசாரணை இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லா பெர்ஸ்பெக்டிவ்லையும் நம்ம யோசிக்கலாம். முதல்ல தொலைஞ்சு போன நம்மளோட பொண்ணை கண்டுபிடிக்கலாம், அதுதான் இங்க ரொம்பவே முக்கியம் அப்படின்ற மாதிரி ரேணுகாவோட அப்பா சொல்றாங்க.
ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரேணுகா வடிவத்தில் இருக்க அவளை எப்படியாவது பேலன்ஸ் காசை வாங்கிடணும், இவளுக்கு இனி காசே தரக்கூடாது, ஆல்ரெடி சுருட்ட பணத்தை கொடுக்கவே கூடாதுன்னு ஏற்கனவே பார்ட்னர்ஷிப் போட்டு வந்த அந்த ரெண்டு ஃப்ராடு பசங்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவளை க்ளோஸ் பண்ணிட்டா எல்லா காசும் நமக்கே வந்துடும், இவளுக்கு எந்த ஒரு ஷேரு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு பிளானை போட்டு அவங்கள தூக்கியிருப்பாங்க. தூக்கி கொலை பண்ணலாம் அப்படின்ற இதுக்கு முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் கூட தெரியாத இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்துட்டு அவங்களுக்குள்ளேயே குழம்புனது மட்டும் இல்லாமல் விஜய் மேலே ஆசை கொண்ட இந்த இஷா என்ன பண்ணா அப்படின்னா, தேவையில்லாமல் மல்லி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து மேலும் மேலும் அந்த பொண்ணை கஷ்டப்படுத்த பார்க்குறாங்க. ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சுன்னா சொல்யூஷனை தேடணும். இந்த மாதிரி கூட இருக்கவங்கள ப்ளேம் பண்ணுறதுனால என்ன ஒரு இதுவுமே யூஸுமே இல்லை. இருந்தாலும் எப்படியாவது நம்ம கேஸ் கொடுத்து இவளை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டோன்னா விஜயை நம்மளே அடைஞ்சிடலாம் அப்படின்ற ரொம்ப மோசமான கெட்ட எண்ணத்தோட இஷா இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கா. ஆனால் அங்கே உள்ளவங்களுக்குலாம் என்ன, எப்படியாவது ரேணுகாவை கண்டுபிடிச்சிருக்கணும், ஏற்கனவே அவ இறந்து போய் உயிர்த்து வந்திருக்கா, அதுவும் அவளை மனநிலை பாதிக்கப்பட்டு வேற இருந்தா, இப்பதான் கொஞ்சமாவது நல்லா இருக்கா, அவளை எப்படியாவது காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல விஜய் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஏன்னா அதுதான் இங்க ரொம்பவே முக்கியமான விஷயம். தொலைஞ்சு போனவங்களை காப்பாத்தினா மட்டும்தான் இனி கதை எப்படி போகும் அப்படின்றத நம்ம சொல்லவே முடியும். தொலைஞ்சு போனவங்கள தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து இல்லை, இது இன்னும் பல நாள் பல ஸ்கிரிப்டு உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களை கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை அவங்க வந்து கெட்டவங்க, அவங்க இறந்து போகட்டும், அவங்களோட கான்செப்ட் அப்படியே முடிச்சிட்டோம் அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் ஹேட் கமெண்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸை மேலும் மேலும் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.